Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை. இன்று இன்னைக்கு ஒரு விசேஷமான காரியம் என்னவென்றால், சியோன் விடுதலையின் சர்ச் பரங்கிப்பேட்டை ஆற்றங்கரை தெருவிலே நானும் என் தேவனும் என்று அதிகாலை செபம் ஆரம்பித்து முன்னூறாவது நாள் இந்த நாள். ஆண்டவரை மகிமையாய் காலையிலே செபித்து ஆராதித்திருக்கிறோம். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு பேசுவார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, கர்த்தருடைய பஸ்கா பலிக்கென்று முன்னூறு காளைகளை கொடுத்தார்கள். நாங்கள் மனப்பூர்வமாய் முன்னூறு நாளை கர்த்தருக்கு அதிகாலையில கொடுத்திருக்கிறோம். இருபது இருபத்தி ஐந்து பேர் வந்து ஆண்டவரை துதித்து ஆராதிக்கிற ஜனங்கள் எழும்பி இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் வந்து செபித்த உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். செபிக்க வாருங்கள், போன் மூலமாக சொல்லுங்கள், உங்களுக்காக செபிக்கிறோம். காளைகள் என்னத்தை கொடுத்தது? காளைகள் என்ன செய்யும் என்றால் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். முன்னூறு நாளை கர்த்தருக்கு கொடுத்தோம். மாடு தன் எஜமானனை அறியும் அறிந்தபடியால், எஜமான் யார் என்று அறிந்தபடியால் அதிகாலை செபத்துல வந்தோம். அந்த அதே போல அது காளைகள் தனக்கு உண்டானதை கொடுக்கும். மாடு எப்படி எஜமானுக்கு பால்களை கொடுத்து அது தனக்குண்டானதை மற்றவர்கள் கொடுத்து அது பார்க்குமோ, அது போல ஜனங்களும் எங்களுக்குள்ள இருக்கிறதை கர்த்தருக்கு நாங்கள் கொடுத்தோம். மூன்றாவது, காளை உழைப்பை கொடுக்கும். அது எஜமானுக்காக உழைக்கும். பரலோக தேவனுக்கு, ராஜ்யத்தின் எஜமானுக்கு நாங்கள் உழைத்திருக்கிறோம் முன்னூறு நாள். அவர் அதை நுகர்ந்து பார்ப்பார். ஜீவபலியாய் காளைகளை கொடுத்திருக்கிறோம். கர்த்தர் நடத்த வல்லவரா இருக்கிறார். நீங்களும் செபியுங்கள், உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோக தேவனே, இந்த நல்ல நேரத்துக்காக செபிக்கிறோம். தேவ கரம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோட ஆசீர்வாதமாய் இருக்கும்படியா செபிக்கிறோம். மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.